ஆரம்பத்தில் நன்றாக ஊழியம் செய்வார்கள். கொஞ்சம் வளர்ந்த பிறகு அவர்களுடைய தரிசனத்தை விட்டு வேறு திசைக்கு சென்று விடுவார்கள். யோனா நினிவேக்கு செல்ல வேண்டும் என்று தேவனுடைய திட்டம். ஆனால் யோனா நினிவேக்கு செல்லாமல் தர்சீசுக்கு சென்றார். தர்சீசுக்கு செல்லும் போது என்ன நிலைமை ஏற்பட்டது? கப்பல்ல இருந்த எல்லா பொருட்களும் சேதமானது, உயிர் சேதம் வந்தது. அதே போலதான் ஒரு ஊழியர் தங்களுடைய தரிசனத்தை விட்டு, அழைப்பை விட்டு தவறும் பொழுது கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனை, கவலை, சண்டை, குழப்பம் நேரிடும். குடும்பத்துல சமாதானம் இருக்காது. தங்களுடைய தரிசனத்தையும் அழைப்பையும் தவறி வேறு அழைப்புல செல்லும் போது, வேறு தரிசனத்துல செல்லும் போது குடும்பத்துல சமாதானம் இருக்காது, ஊழியத்துல சமாதானம் இருக்காது. எப்போது குழப்பமும் சண்டைகளும் தான் இருக்கும். அழைப்பு தவறினால் மரணம் என்று சொல்வேன். மரணம் என்பது நான் சொல்வது கஷ்டங்கள், துக்கங்கள், வேதனைகள், காயங்கள். அநேக ஊழியர்கள் தங்களுடைய அழைப்பை தவறிவிட்டார்கள், தங்களுடைய தரிசனத்தை தவறிவிட்டார்கள். அநேகருடைய ஊழியம் தோல்வி. யாரு உண்மையான தரிசனத்தையும் அழைப்பையும் தெரிந்து கொண்டார்களோ அவர்கள் ஊழியம்தான் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறது. அழைப்பையும் தரிசனத்தையும் தெரிந்து கொள்கிற ஊழியம்தான் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். அழைப்பையும் தரிசனத்தை தெரிந்து கொள்ளாத ஊழியர்களுடைய ஊழியம் வளர்ச்சி அடையாது. பைபிள் காலேஜ் படித்தவர்கள் அத்தனை பேரும் போதகர்கள் ஆக முடியாது. தேவனுடைய அழைப்பு இருக்க வேண்டும். அழைப்பு இருந்தால்தான் நீ பைபிள் காலேஜ் செல்ல வேண்டும். என் மகன் மனம் திரும்ப வேண்டும், என் மகன் மாற வேண்டும் என்று பைபிள் காலேஜுக்கு அனுப்ப வேண்டாம். அது பிரயோஜனம் இல்லை. அழைப்பு இருந்தால் பைபிள் காலேஜ் செல்லலாம். அழைப்பு இல்லாதவர்கள் பைபிள் காலேஜ் சென்றாலும் அவர்கள் வாழ்க்கையில உயர்வு இருக்காது. நான் பார்த்திருக்கிறேன். தரிசனம் இல்லாமல் சென்றார்கள். தரிசனம் இருக்க வேண்டும், அழைப்பு இருக்க வேண்டும். அழைப்பு இருந்தால் சக்சஸ்ஃபுல் ஊழியத்தில், தரிசனம் இருந்தால் ஊழியத்தில் சக்சஸ்ஃபுல். அழைப்பும் தரிசனம் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு இருக்கிறது. அழைப்பும் தரிசனத்தை இழந்து விட்டார்கள் என்றால் அவர் ஊழியமோ அவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமும் சமாதானம் இருக்காது. கஷ்டங்கள், துன்பங்கள், எப்போது கடன் வாங்கி கொண்டே இருப்பார்கள். ஆனால் தரிசனம் அழைப்பும் சரியாக இருந்தால் அவர்களை தேடி பொண்ணும் வெள்ளியும் வரும், ஆசீர்வாதங்கள் தேடி வரும். ஏனென்றால் எனக்கு ஒருவன் ஊழியம் செய்தால் என் பிதாவானவர் அவரை கனம் பண்ணுவார் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். தேவனால் அழைக்கப்பட்டு இருந்தால் உங்களுக்கு ஒரு குறையும் இருக்காது. நீங்கள் மற்றவர்களுக்கு பயந்து பயந்து பயந்து, ஸ்தாபனத்துக்கு பயந்து பயந்து ஊழியம் செய்தால் அந்த ஊழியம் சக்சஸ்ஃபுல் இருக்காது. அந்த ஊழியத்திலையும் சமாதானமே இருக்காது. அந்த சபையில விடுதலையே இருக்காது.
நான் கண்டிருக்கிறேன், பல சபைகளை பார்த்திருக்கிறேன். ஒரு சபை ரெண்டு சபை இல்லை, இந்தியா முழுவதிலும் பல இடங்களுக்கு செல்கிறேன். ஸ்தாபனத்துக்கு பயந்து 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 ஊழியம் செய்கிறார்கள். அப்போ யாருக்கு பயம்? மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஞானத்தின் ஆரம்பம். இப்போது ஊழியர்கள் கர்த்தருக்கு பயப்படுவதில்லை, மனுஷனுக்கு தான் பயப்படுறார்கள். அரசாங்கத்துக்கு பயப்படுகிறார்கள், அதிகாரிகளுக்கு பயப்படுகிறார்கள், சபை மக்களுக்கு பயப்படுகிறார்கள். ஊழியர்கள் அவர்களை ஏதாவது சொல்லிட்டால் நம்மை விட்டு போய் விடுவார்களோ, காணிக்க போய்விடுமோ என்று பயம். யாரை நம்பி நம்ம ஊழியத்துக்கு வந்திருக்கிறோம்? கர்த்தரை நம்பி நம்ம வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். கர்த்தர் மீது நம்முடைய நம்பிக்கை வைத்தோம் என்றால் யாரு போனாலும் சரி கவலையே இருக்காது. ஒரு ஆத்மா உங்களை விட்டு போனாலும் 10 ஆத்மா உள்ளே வரும். எங்க சபையில் அப்படிதான் நான் சொல்லுவேன், நீ போறியா போயிட்டு இரு, உன் காணிக்க வேண்டாம், உன் தஸ்மா காணிக்க வேண்டாம், எனக்கு தேவையில்லை. நீ கர்த்தருடைய அழைப்பில் நிலைச்சிரு, உனக்கு நான் அடிமை இல்லை. நீ காணிக்க கொடுக்கறதுனால நான் உனக்கு அடிமையாக போறதில்லை. நீ 1,00,000 ரூபாய் காணிக்க கொடுத்தாலும் நான் உனக்கு அடிமை கிடையாது. நான் கர்த்தருக்கு தான் அடிமை. நான் உனக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் என்னுடைய டீச்சிங்கு. அநேகர் என்னை விட்டு போய்விட்டார்கள். அவர்கள் போன பிறகு அவர்கள் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, மறுபடியும் வந்து விட்டார்கள். நூற்றுக்கணக்கான மக்கள் என்னை விட்டு பிரிந்து போனார்கள் வட மாநிலத்தில். மீண்டும் 3 வருஷத்துக்கு பிறகு ஒவ்வொருத்தரா வந்து மன்னிப்பு கேட்டு மீண்டும் என்னோடு இணைந்து ஊழியம் செய்கிறார்கள். நம் காணிக்கைக்காக மனிதர்களுக்கு அடிமை ஆகக்கூடாது.